பெரிய ஆர்டரா பிடித்த மருமகளுக்கு விஜயா கொடுத்த இன்ப அதிர்ச்சி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனாவால் ஒரு சந்தோஷமான சம்பவம் நடந்திருக்குது. அதாவது மீனாவால் ரோஹிணிக்கு ஒரு ஆர்டர் கிடைக்க அவங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லாபத்தை கொடுக்குற ஒரு ஆர்டராக அது அமைஞ்சிருக்குது. இந்த விஷயத்த ரோஹிணி தன்னால் மட்டுமே கிடைத்த ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன் இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா பார்வதி யூடியூப் சேனல் காட்சிகள் தான் இடம் பிடிச்சிருந்தது. அதை பார்த்து விஜயா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பார்வதி சிந்தாமணியை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. என்ன காரணம் அப்படின்னா ரோஹிணி பொய் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவியை பிரித்து வச்ச விஜயா அவங்களுக்கு இப்போ சாந்தி முகூர்த்தமும் ஏற்பாடு பண்ணுறாங்க. சிந்தாமணி வீட்டுக்கு வந்து மனோஜ் ரோஹிணியோட அறையில் பூ அலங்காரம் எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அறையை பார்த்த மனோஜ் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. நாற்பது லட்சம் லாபம் கொடுத்த மருமகள், மூத்த மருமகனி, உன் மூலியமாக தான் இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு வரணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர சந்தோஷத்தில் ரோகிணியை மறுபடியும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ எனிவே இது மீனாவால் தான் கிடச்சிது அப்படிங்கிறத எப்போ விஜயா புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.